Sisa நேயர்களுக்கு வணக்கம். அதாவது அடிக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது பல விஷயங்கள் மேலே வரும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒன்று மேலே அடிக்ஷன். ஆனால் இப்போ இந்த online games அது ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு வைரல் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது, பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம கூட பேசுறதுக்காக சினிமா விமர்சகர் சிவபாலன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
online games அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு என்ன ஸ்ட்ரைக் ஆகுது?
எனக்கு என்ன ஸ்ட்ரைட் ஆகுங்க, ஏதோ கம்ப்யூட்டரோட உட்காந்து கேம் ஆடுறேன்னு தான் தோணும், வேற என்ன தோணும்?
அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் நீங்கள் எதை பார்க்குறீங்க?
மேடம், அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ்லாம் கிடையாது. இப்போது ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைக்கு சாக்லேட்னா என்னன்னு தெரியாது, அந்த குழந்தைக்கு ஐஸ்கிரீம்னா என்னன்னு தெரியாது. அந்த குழந்தை வந்து டிவியில் ஒரு படத்தை பார்க்கும், அது கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அது நாலு குழந்தைங்க வந்து அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும். அது பயங்கர அந்த கிண்டர் ஜாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெல்லி மிட்டாயை பார்த்தோன்னே ஆசையாக இருக்கும்.
ஆமாம்.
அது என்னன்னு தெரியாது. அதை பார்க்கும்போது கண்ணை வந்து அட்ராக்ட் பண்ணிடும்.
ம்.
அதை அட்ராக்ட் பண்ண உடனே அடுத்து என்ன பண்ணும் அப்படின்னா, எனக்கு அது வேணும்னு கேட்கும். அது என்னன்னு கூட அதுக்கு தெரியாது, அது எப்படி இருக்குன்றது கூட தெரியாது.
ம்.
அந்த அட்ராக்ஷன் தான் இந்த குழந்தை வந்து.
கண்டிப்பா.
ஆனால் அது உடம்புக்கு கெடுதி, கெட்டது, நீங்கள் என்ன வேணும்னு சொல்லி பாருங்கள், தெரியாது.
ம்.
இப்போ இதே விஷயந்தான் ஆன்லைன் ரம்மியிலையும். ஆன்லைனை வந்து ப்ரொமோட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து நடிகர்கள், நடிகைகள்.
ம்.
ஷாருக் கான்லேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. ஊரில் இருக்கிற அப்படி சார், நம்ம ஊரில் சரத்குமார் வந்துட்டார்.
ம்.
இருக்கிற பெரிய நடிகர்கள் எல்லாருமே வந்து online rummy வந்து விளையா rummy விளையாடுங்க அப்படின்னு. அதுலாம் ஒரு பாட்டியம்மா ஒன்று உட்காரு, என் பேர் நீலம் ரவி ஜாதவ் ஒன்று ஒன்று வரும் உட்காரும். நான் வீட்டுக்குள்ளே சும்மா உட்காராமல் வந்து online rummy விளையாடினேன், இவ்வளோ சம்பாதிச்சேன் அவ்வளோ சம்பாதிச்சேன், வீட்டில் இருக்க பொம்பளை வயலோட குடியை கெடுக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி ஒன்று.
ம்.
இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு அட்ராக்ஷன். அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு கிடைக்கிற வருமானத்தை வச்சுட்டு நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க இப்போது இந்த மாதிரியான நடிகர்கள் ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும்போது உடனே என்ன ஆகுது, சரி online rummy தான், நம்ம வீட்டில் உட்காந்துருக்கோம்ல, பார்ட் டைம் ஜாப்பாக ஏதாவது ஒரு நூறுரூவா இரநூறுவா நமக்கு கிடைக்கும்ல அப்படிங்கிற நம்பிக்கையில் உள்ளே இறங்குவாங்க.
ம்.
உள்ளே இறங்கும்போது இன்றைக்கி இந்த ஆன்லைன் கேமில் ஃபஸ்ட்டு பேசிக்கு அந்த பணம் வச்சு விளையாடுறதுல பேஸாக வந்து ஒரு பெருசாக ப்ரொமோட் பண்ண ஒன்று online rummy. இப்போ அதை தாண்டி நிறைய கேமிங்லாம் வந்துருச்சு, ஸ்போர்ட்ஸ்லேயே வந்து நிறையா வந்துருச்சு, நிறைய விதமான சூதாட்டங்கள்லாம் வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
ஆமா. ம்.
இப்போ இவங்க இப்படி பார்க்கும்போது அங்கே விளையாடுறாங்க இல்லையா, இப்போ அவங்க பார்க்குறாங்க, அட்ராக்ஷன் ஆகுறாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து அவனே வந்து என்ன கொடுக்குறான், ஒரு நூறுரூவா உங்களுக்கு போனஸ்ன்னு ஒன்று கொடுக்குறான்னா, நூறுரூவா நான் நம்ம கை காசாக போகிறோம், அவன் தானே காசு கொடுக்குறாங்க, விளையாடுவோம் அப்படின்னும் போது ரெண்டு விஷயம் என்னென்னா, அவன் காசு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், நூறுரூவா போனஸ் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியாது.
ஆமா. ம். ம். ஆமா.
நீங்கள் அந்த பணத்தை இருக்கும், அதை வச்சு நீங்கள் விளையாடலாம். நீங்கள் விளையாடும்போது வந்து முதல் தடவை நீங்கள் தோப்பீங்க.
ம்.
தோக்கும்போது உடனே என்ன ஆகுனா, நம்ம காசு இல்லை அவன் காசு தானே விளையாடுவோம். ரெண்டாவது தடவை ஜெயிப்பீங்க, பார்த்தியா நான் ஜெயிக்கிறேன் பார்த்தியா.
ம்.
மூணாவது தடவை விளையாடுவீங்க, ஜெயிப்பீங்க. நாலாவது பார்ப்பீங்க, ஜெயிப்பீங்க. அப்போ இது வந்து மெஷின் கிடையாது, மேனுவலாக தான் எல்லாரும் விளையாடுறாங்க. நம்ம பாரு ஃபஸ்ட்டு நம்ம தோத்துட்டோம், அடுத்து நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம்ல, அப்போ நம்மளுடைய அறிவு தான் நம்மளை விளையாட வைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுவோம்.
ம்.
வரிசையாக ஒரு நாலு தடவை ஜெயிப்பீங்க. நீங்கள் எந்த எந்த online rummy game எடுத்தீங்கன்னா, எந்த இனிஷியல் டெபாசிட் பண்ணி எடுத்தீங்கன்னா பேசிக்காக இதுதான் நடக்கும்.
ம்.
இதில் முன்ன பின்ன மாறுமே தவிர பேசிக்காக இதுதான் நடக்கும். இது என்ன ஆகும்னா ஒரு நாலு அஞ்சு வாட்டி ஜெயிச்ச உடனே உங்களுக்கு ஓவர் அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் பூஸ்ட் ஆயிரும்.
ஆமா.
பூஸ்ட் ஆகி இந்த அட்ரலின் ரஷ்ன்னுவாங்களே, உடனே வந்த உடனே இரநூறுவா வந்துருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகும், அடுத்து அந்த கேம் மோடு மாற்றுவான்.
கண்டிப்பா.
இருபது பத்து ரூபாய் வச்சு விளையாடுனவன் இருபத்தஞ்சு ரூபாய் வச்சு விளையாட ஆரம்பிப்பான்.
ம்.
இருபத்தஞ்சு ரூபா விளையாடணும் ஒரு ரூபா ஜெயிச்ச உடனே ஆஹா ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முந்நூறுரூவா வருது அப்படின் போது இப்போ விளையாடுவான். இப்போ விளையாட பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அடிபடும் அடிபடும் அடிபடு அடிபட்டு அடிபட்டு கடைசியில் காசு எல்லாமே ஜீரோ இருக்கும். ஆட் கேஷ்ன்னு வரும்.
ம்.
இப்போ ஆட் கேஷ்னு வரும்போது ஏய் நம்ம என்ன ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் முந்நூறுரூவா சம்பாதிச்சோம், இப்போ நூறுரூவா போடுவோம், திரும்ப அதே முந்நூறுரூவா சம்பாதிப்போம்னு இப்போ அவன் நூறுரூவா போடுவான்.
ம்.
இப்போ நூறுரூவா போடுவோம், இரநூறுவா சம்பாதிப்போம்.
ஆமா.
இது இரநூறுவா சம்பாதிச்ச உடனேவும் இவன் வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அல்காரிதம் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். உடனேவும் அதுக்கடுத்து இவனுடைய ஒரு பணம் விடாமல் எல்லா பணமும் விழும். இப்போ நான் சொல்கிறது ஒரு ஆள் பேசிக்காக வெறும் இரநூறுவா. நீங்கள் அந்த online rummy டேபிளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பிளேயர்ஸ் விளையாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்மெண்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேர்லேருந்து பதினஞ்சாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வரைக்கும் விளையாடும்.
ஓகே. ம். ஆமா.
இப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா வச்சு விளையாடுறவங்களுக்கு அது இருக்கும்.
ம்.
இப்போ ஆயிரம் ரூபா பத்தாயிரம் விளையாடுறவங்களாம் அந்த அந்த கவுண்ட்டு கம்மியாகும். அப்போது இந்தியா முழுசுமே வந்து ஒரு லட்சம் பேர் வந்து ஒரு இரநூறுவான்னு ஆவரேஜாக வச்சுக்குவோமே, ஒரு லட்சம் பேர் வெறும் இரநூறுவா வச்சு விளையாடுறாங்கன்னா அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க?
ம்.
ஆல்மோஸ்ட் ரெண்டு கோடிக்கிட்ட வருமா?
கண்டிப்பா.
இப்போது இந்த அமௌண்ட் என்னாகும்? இது வந்து உள்ளுக்கே ரொட்டேஷன்லேயே தான் இருக்கும், ஃப்ளோட்டிங் மணியாகவே இருக்கும்.
ம். ஆமா.
இப்போது இந்த காசு எல்லாருக்குமே ஒருத்தவங்க கூட ஏறும் இறங்கும். இந்த ஒரு லட்சம் பேரில் கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் பேரோட காசு வாஷ் அவுட் ஆயிரும்.
கண்டிப்பா.
மிச்சம் வந்து இருபதாயிரம் பேரோட காசில் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேரோட காசு மட்டும் எடுத்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி இருக்க அந்த ஐயாயிரம் காசு உள்ளேயே இருக்கும்.
ம்.
இப்போ இதனால் யாருக்கு லாபம்னு நினைக்கிறீங்க? இவங்களுக்கா?
ம்ஹ்ம்.
உட்காந்த இடத்துல ஒருத்தன் வந்து ஒரு கேமிங் ஆப்பை ரெடி பண்ணி உட்காந்து தெரியுமா, இதில் நீங்கள் இரநூறுவா போட்டு இரநூறுவா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா வராது.
ஆமா.
அதில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சம்திங்னு எடுத்துகிட்டு ஒரு முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சம்திங் அந்த மாதிரி தான் கொடுப்பான்.
டிடிஎஸ் டிடிஎஸ் பிரிச்சுட்டு. ம்.
அதில் ஒரு லாபம்.
ம். ஆமா.
நீங்கள் தோத்துட்டிங்கன்னா இரநூறுவா போயிடும், ஜெயிச்சிட்டிங்கன்னா உங்களால் இரநூறுவா முழுசாக எடுக்க முடியாது.
ம்.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஆப்பில் இருக்கிறவனுக்கு தான் ப்ராஃபிட், நமக்கு கிடையாது.
ஆமா. கண்டிப்பா.
நம்ம இந்த நூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு அவனுக்கு வந்து பல லட்சங்கள் நம்ம வந்து சம்பாதிச்சு கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
இப்போது இதுக்கு எல்லாத்துக்குமே ப்ரொமோட் பண்ணுறது யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நடிகர்கள் நடிகைகள் தான். இவங்களுக்கு வந்து பல கோடிகளில் சம்பளம், ஒரு ரூபா ரெண்டு ரூபாயெல்லாம் சரியாது, பல கோடிகளில் சம்பளம்.
ம்.
எல்லாருமே இப்போ ஷாருக்கானுக்கு எப்படியும் ஒரு ஐம்பது கோடின்னு வச்சுக்கோமே, ஒரு படத்தில் நடிக்கிற காசை ஒரு ஆடுக்கு ஐம்பது கோடி ரூபா கொடுக்குறேன்னு என்ன வேணாம்னு நான் சொல்லுவார் அவர்.
ம். கண்டிப்பா மாட்டாங்க.
அரை நாளாக நடிச்சு ஒரு ஐம்பது கோடி எவனா கொடுப்பானா? அப்போது எல்லாருக்குமே வந்து காசு ஈஸி மணி. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபேமஸு செலிப்ரிட்டி.
ம். ஆமா.
அவங்களுடைய ரசிகர்கள் வந்து அது என்ன ஏதுன்னு கூட பார்க்கல, நம்மளும் விளையாடுவோம் நம்மளும் ஜெயிச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க இல்லையா?
ம். ஆமா.
இந்த சமுதாயம், இந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்க தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணதுனால இன்றைக்கி இந்தியாவில் வந்து இந்த ஆன்லைன் சூதாட்டத்தினால இறக்குறவங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதிகமாகிட்டே இருக்குது.
கண்டிப்பா.
நிறைய பேர் அதிகமாக இருக்காங்க.
ஆமா.
இதில் வந்து நான் அந்த ஜெண்டர் பயஸ்லாம் சொல்லவே இல்லை. ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லாருமே இறக்குறாங்க. பணம் அது பணத்தோடைய ஆசையினால நிறைய பேர் இறக்குறாங்க. இது ஒரு ஒரு லெவலுக்கு மேலே அதிகமாகிட்டு இருக்குது. சரி, இது இதுக்காக தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தடை போட்டாங்க. ஆனால் அதையுமே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நினைக்கிறேன், சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து மைண்ட் கேம்.
ம்.
ஸோ இது மைண்ட் கேமை வச்சுட்டு நீங்கள் விளையாடும்போது இது எப்படி சூதாட்டம் ஆகும், அதனால் இது வந்து தடை செய்ய முடியாது, ஆன்லைன் ரம்மியை தடை செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க.
ம்.
See, rummy mind game, okay, I accept rummy mind game.
ஆமா.
Fifty four deck of cards, அதில் தேர்ட்டின் தேர்ட்டின் தேர்ட்டின்னு சொல்லி நாலு டெக் ஆஃப் கார்ட்ஸு, அதில் மூணு செட்டு வைக்கிறோம், அதில் வந்து நாலு நாலு பெரிய கார்டு, ஒம்பது நம்பர்ஸு, ஒரு ஜோக்கர், இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் பிரிக்கிறீங்க.
ஆமா.
நீங்கள் ஒரு நாலு பேர் ஃபிசிக்கலாக விளையாடுறீங்கன்னா ரெண்டு ஃப்ளோவில் இருக்கா, மூணு ஃப்ளோவில் இருக்கா, எத்தனை கட்டு நீங்கள் உள்ளே விளையாடுறீங்கிறது எல்லாமே தெரிஞ்சிடும்.
ஆமா. அடுத்து என்ன வரப்போகுது போடணும்.
அப்சர்வேஷன்லேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் யாருக்கு என்ன கார்டு இருக்குது, எவ்வளோ கார்டு உள்ளே இருக்குது, எவ்வளோ கார்டு ரம்மியில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கண்டுபிடிக்கலாம்.
ம். ஆமா.
பட் ஆன்லைனில் உங்களால் எப்படி கெஸ் பண்ண முடியும்?
முடியாது.
எதிர்த்தில் இருக்கிற ஆளை மனுஷனா இல்லை ரோபோட்டா என்ன விஷயம் எதுவுமே தெரியாது.
ஒண்ணுமே இல்ல. ஆமா, ஆமா.
அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன கேல்குலேஷன் அதை விளையாடுவீங்க,
அது ஒரு அஞ்சு கம்ப்யூட்டர் சிஸ்டமா கூட இருக்கலாம் இல்லையா? ம்.
என்ன நம்பிக்கையில் நீங்கள் விளையாடுவீங்க? அப்போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல அடி வாங்கிறது இல்லையா? இப்போது அது மட்டும் விட்டுருந்தா பிரச்சனை இல்லை, வெறும் rummy மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இருந்தால் பரவாயில்ல. இப்போ rummy பேஸ் பண்ணி டீன் பட்டின்னு ஒரு இது வந்திருக்கு, மூணு சீட்டு.
ஆமா.
அப்புறம் ஏதோ எட்டு கார்டு வச்சுல ஒன்று விளையாடுறாங்க.
ம்.
அப்புறம் இப்போ இப்போது இந்த கிரிக்கெட் வச்சு சூதாட்டம், my eleven circle, அப்புறம் ஏதோ ட்ரீம் லீக் என்னென்னமோ வருது.
ஆமா. team dream eleven.
இப்போ அதெல்லாம் கூட ஆன்லைன் சூதாட்டத்திலே வந்து என்னென்னா, நான் ரீசெண்டாக கூட ஒரு போன வாரம் கூட ஒரு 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 இன்டர்வியூவில் எனக்கு மாதிரி ஒரு பிஸ்னஸ் மீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அங்கேயே வந்து என்னென்னா ஸ்ரீலங்காவில் ஒரு குரூப் இருக்குது.
ம்.
அந்த குரூப் என்னென்னா, இப்போ நம்ம ஊரில் அது பேண்டு, இந்த ஸ்னூக்கரு, இந்த லங்கர் கட்டை பாலை ஊட்டி விட்டு முப்பத்தி ரெண்டு நம்பரில் விடுறது, இந்த அது என்னது அந்தர் பந்தர்னு ஏதோ சொல்லி இந்த உள்ளே வெளியே விளையாடுறது, இது எல்லாமே என்னென்னா அவங்க பெரிய கிளப்பு வச்சு அங்கே ஒரு லட்சம் ரெண்டு லட்ச ரூபா கட்டி அது விளையாடுறது.
ஆ. ம். ஓகே. ஓ! ம்.
அது என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து இது ஆன்லைன் கிடையாது, நாங்கள் மேலே கேமரா வச்சுருக்கோம், ஃபிசிக்கலாக ஆட்கள் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலே கேமரா வச்சுருக்கோம், ஃபிசிக்கலாக ஆட்கள் விளையாடுவாங்க, ரைட்டு. ஆனால் கை மட்டும்தான் தெரியும்.
ம்.
இங்கே எதிர்த்தலையில் உட்காந்துருக்கிறவன் அவன் ஆளாக கூட இருக்கலாம்ல, அவன் பின்னாடி கார்டை எடுத்து மாற்றி கூட வைக்கலாம்ல.
இருக்கலாம். ஆமா.
இப்போ இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீலங்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீலங்கன் பண்ணி நம்ம ஊருக்கு கம்பேர் பண்ணும்போது மூணு ரூபா முப்பது பைசான்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு ரூபா அங்கே மூணு ரூபா முப்பது பைசா.
ஓகே.
அவன் வந்து உங்களுக்கு நான் இருபத்தஞ்சாயிரம் ரூபா தரோம், இருபத்தஞ்சாயிரம் ரூபாயாடா அப்படின்னு நினைக்கணும்னா நம்ம ஊருக்கு காசு படி வெறும் எட்டாயிரம் ரூபா தான் இருக்கும்.
ம்.
இங்கேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட பணம் நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு லட்ச ரூபா வந்து இந்தியா விட்டு போகாது. இவங்க இங்கே டூப்ளிகேட்டாக நாலஞ்சு கம்பெனி வச்சுருக்காங்க.
ம்.
இந்த டூப்ளிகேட்டாக நாலஞ்சு கம்பெனியில் இந்த ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு உண்டான அந்த கன் கன்சர்ன் அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட்டில் ஏறிடும். அந்த அக்கௌண்ட்டில் ஏறணும்னு நீங்கள் ஒரு வேளை ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வித்ட்ரா கொடுக்கணும்னா இந்த டூப்ளிகேட் கம்பெனி வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்துடும்.
ம். ஆமா. ம்.
அப்போ இது ஒரு பெரிய திருட்டு வேலை, ஸ்கேமு, பித்தலாட்டம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது என்னென்னா மணி லாண்ட்ரிங்.
ம்.
இதன் மூலமாக நீங்கள் எவ்வளோ பணத்தை வேணாலும் ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். நான் ஐம்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறேயா, நான் ஒரு வாட்டி கேம் ஆடுறையா, தோத்துட்டேன், நான் வித்ட்ரா பண்ணுறேன் அப்படின்னும் போது இப்போது ஐம்பது லட்ச ரூபாயில் ஒரு லட்ச ரூபா ஒரு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தொம்பது லட்ச ரூபா நான் வித்ட்ரா பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ அவனுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் அவன் கேம் விளையாண்டான், தோத்துட்டான், அமௌண்ட் வித்ட்ரா பண்ணுறான்னா போட்டிருக்க பிளாக் மணி ஒயிட் மணி ஆகிடுதுல்ல,
ஆமா.
ரொம்ப சிம்பிளாக ஒயிட் மணி ஆகிடுது.
ஆமா.
இந்த இது எங்கே தடுக்கிறோம், யாரை தடுக்கிறோம்? எதுவுமே இல்லைல்ல. அப்போது இவங்க நடிகர்கள் எல்லாருமே காமன் ஆரிஜினாக ஏன் இவங்களை வந்து தடை பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கே அதோட பிர வீரியம் என்னங்கிறது தெரியல.
ம். புரியல. ம்.
இது தெரியாததுனால இவங்க வந்து சிம்பிளாக வந்து நமக்கு காசு வருதுன்னு பண்ணுறாங்க. ஆனால் இவங்க யாருக்குமே தெரியல, இவங்களால பல வீட்டு குடி கெடுது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது.
கண்டிப்பா. ம்.
நம்ம இந்தியா வந்து எப்போவுமே வந்து மிடில் கிளாஸ் தான் ஜாஸ்தி. அது whether it is upper middle class or lower middle class, but middle class எப்போவுமே மிடில் கிளாஸ்.
ஆமா. middle கிளாஸ் ஜாஸ்தி.
மாத சம்பளத்தை நம்பி குடும்பம் நடத்துகிற ஒரே நாடு நம்ம இந்தியா மட்டும்தான்.
ம்.
இப்போது ஏனைய நாடுகளில் மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று பணக்காரனாக இருப்பான், இல்லை ஏழையாக இருப்பான்.
ஆமா.
அவனுக்கு வந்து சூதாட்டங்கிறது ஒரு பொழுதுபோக்கு. இங்கே பத்து லட்ச ரூபாய் ஒரு ரூபா பத்து லட்ச ரூபாய் எப்படியோ சம்பாரிச்சுக்கிடலாம்.
ம்.
ஏழை யாரும் வீட்டுக்குள்ளே போய் விளையாட போகிறதில்ல.
கண்டிப்பா.
இங்கே நம்ம ஊரில் விளையாடுறவன் அந்த மாதிரி வந்து பணக்காரன் ப எப்படி சொல்லணும்னா புத்திசாலி. அவன் பணத்தை பிடுங்குறது தான் இருப்பானே தவிர பணத்தை விடுறதுல இருக்க மாட்டான்.
ம். ஆமா.
ஏழை எட்டியும் கூட பார்க்க மாட்டான். அவன் வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் வச்சு ஜாலியாக நைட்டு கட்டிங்க அடிச்சுட்டு விளையாடிட்டு நிம்மதியாக தூங்கிட்டு போயிடுவான். அதிகபட்சம் அவனோட செலவு ஒரு நூறுரூவாய் தாண்டி போகாது. ஏன்னா அது அவனுக்கு என்டர்டைன்மெண்ட். மிடில் கிளாஸ் மட்டும்தான் ஒரு ரூபானாலும் கணக்கு போட்டு பார்த்து செலவு பண்ணுவான். இப்போ இவங்க வாழ்க்கை பூரா பேரோட நாசமாக போகுதுன்னா இந்த மாதிரியான ஆட்களால் மட்டும்தான்.
அதுல ஒரு சில விஷயங்கள் நீங்க சொல்ற மாரி, இங்க வந்து யாருமே முட்டாளும் கிடையாது. எல்லாருக்குமே தெரியும் இது ஒரு ஸ்கேமும் தெரியும். நடிகர்கள் சொல்றதுனால அது வந்து உண்மையா தான் இருக்க போகுது. ஏன்னா அது ஒண்ணும் அந்த காலம் கிடையாது. போய் நமக்கு புடிச்சவங்க வந்திருக்காங்க. அந்த சோப்பு விளம்பரத்துலேருந்து, சீப்பு விளம்பரத்துலேருந்து அவங்க வந்து சொல்லிட்டாங்கன்னா அது நடக்கும்னு சொல்றதுக்கு எல்லாருக்குமே பீப்பிள் நோ மெனி திங்ஸ். அப்படி இருக்கும்போதும் இந்த ஸ்கேம்ல விழுகுறாங்க அப்படின்னா, அதோட அந்த ஒரு பாயிண்ட் என்னவா இருக்கும்? எங்க விழ வைக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சரி, ரொம்ப சிம்பிளுங்க. இன்றைய தேதிக்கு எல்லாரும் திருட்டு பையதான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். இப்போ நீங்கள் போலீஸ் லஞ்சம் வாங்கலை அப்படின்னு நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணி பாருங்கள், ஊரே உங்களை பார்த்து சிரிக்கும்.
<laughs>
சரிங்களா? நடிகர்கள் வந்து ஒத்த பைசா கூட காசு வாங்காமல் நடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்களே, நமக்கே சிரிப்பு வரும்.
ம். ஆமா.
ஏன் நடிகர்கள் ஒத்த பைசா கூட காசு வாங்காமல் நடித்தாருன்னா படம் ரிலீஸ் ஆகி தோத்துருச்சுனாலும் கூட காசு வாங்காமல் அவர் அப்படியே வீட்டுக்கு போயிடுவாரா?
ம்ஹ்ம்.
இல்லை இல்லை, அவர் இப்போ காசு வாங்கல, மொத்தமாக ஏரியா வாங்க போகிறாரு, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமா. ம்.
சரிங்களா? இங்கே வந்து எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க, எல்லாரும் தப்பு பண்ணுறாங்கன்றத சகிச்சுக்க பழகிட்டோம்.
ம்.
காரணம் என்ன தெரியுங்களா? இங்கே நம்ம தப்பு பண்ணுறதை தட்டி கேட்குற அளவுக்கு நமக்கு நேரமும் கிடையாது, அது நம்மளுடைய வேலையும் கிடையாது அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். ரெண்டாவது, இன்றைக்கி நம்மளுடைய நோக்கம் வந்து சம்பாதிக்கணும், ஜாலியாக இருக்கணும்.
ஆமா. அது எந்த வழியில வருதுன்றது முக்கியம் இல்ல.
அந்த இன்னும் ரொம்ப
ம்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து இந்த எப்படி சொல்கிறது, யானையை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாக, பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பல்சரில் போகிறான் அப்படின்னா நம்ம எஃப்ஜியில் போகணும், அவன் காரில் போகிறான்னா இவன் போகணும்.
ம்.
இப்போ அந்த பொண்ணு ரெகங்கா ட்ரெஸ் எடுக்குது அப்படின்னா இவங்க அல்ட்ரா மாடர்னாக போகணும். அந்த பொண்ணு ஜிம்முக்கு போகுதுன்னா நம்ம வந்து பக்கா ஹைட்ராலிக் ஜிம்மில் போகணும், பர்சனல் ட்ரைனர் வைக்கணும்.
ம்.
ஸோ இது என்ன ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டில் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த ரேஞ்சில் போகிறாங்க.
காம்படிட்டிவ். எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும்.
இப்போ இந்த ரேஞ்சில் இருக்கும்போது இவங்களுக்கு தேவை பணம்.
ஆமா.
அது எப்படி வந்தா என்ன?
நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது இந்த online games பத்தி நம்ம போறோம். ஜோசியக்காரங்களே வந்து ஜோதி டாக்ஸ்ன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு சேட் வந்து ஃப்ரீ. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்க பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா இல்லை முப்பது ரூபா போட்டிங்கன்னா அந்த அந்த பணத்துக்கு ஏற்ற மாதிரியான டைம்ஸ் வந்து நம்ம பேசலாம், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்க உங்க பேரும் ஜாதகமும் கொடுத்தா மட்டும் போதும், நான் உங்களை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு சொல்லிடுவேன். அதுல என்ன ஒரு ஸ்கேம்னா, நீங்க பண்றீங்க அப்படின்னா, நான் சும்மாவே ட்ரை பண்ணி பார்த்தேன் இது என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவங்க டைம் லிமிட் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த ஒன் மினிட் அந்த டூ மினிட் அவங்க டைப் பண்றதுக்கே எடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி, அவங்க ஜஸ்ட் நம்ம பேரும் அது ஒரு சொல்ல வரும்போது ஓ my God நம்ம டைம் வந்து முடிஞ்சிட்டு இருக்கு, நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கமா அந்த ஒரு தொடரும் போடுற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து மெயின்டைன் பண்றாங்க. ஸோ அப்படி நம்ம கேமிங்க்கு போகும்போது ஜோசியத்திலே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்பி இறங்குறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும் இல்லையா?
ஆன்லைன் தரிசனம் பார்க்குறோம், டிவியில் ஆன்லைன் தரிசனம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டா வந்து சாமி தரிசனம் கொடுத்துருவாரா?
ம். <laughs>
திருப்பதியில் வந்துட்டு அங்கே சொர்க்கவாசல் திறப்பு விழா, திருப்பதியில் நான் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு பார்த்த உடனே வந்து சாமி சாமி சாமின்னு கும்பிடுவோம் அப்படி இல்லையா?
ம். ம்.
கும்பிட்ட உடனே ஆன்லைன் தரிசனம். எதுக்கு அங்கே ஒரு கருவறைன்னு ஒன்று கட்டி வச்சுருக்கான்?
கண்டிப்பா.
எதுக்கு அந்த இடத்துல வந்து எந்த ஒரு பெரிய அலங்காரமும் இல்லாமல் சாமிக்கு உண்டான அந்த இதெல்லாம் வந்து அந்த கோ சொர்க்கவாசல் திறப்பு விழால அங்கே போய் நில்லுங்கிறான்னா, எல்லாரும் வந்து அவனோட மனக்குமுறல்கள் எல்லாத்தையும் அங்கே வந்து கொட்டிட்டு போயிடுவான்.
ம். ம்.
கொட்டிட்டு போயிட்டு அதுக்கு அடுத்து வந்து அங்கே வந்து சாமி கும்பிடும்போது அவனுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வேணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ சில விஷயங்கள் வந்து என்னென்னா, இவங்க ஆன்லைனுங்கிற பேரில் ஏமாத்துறாங்கன்றது நமக்கு தெரியுது.
ஆமா.
நம்மளுடைய அவசரத்தனத்தினால, நம்மளுடைய பொறுமையின்மையினால் இன்றைக்கி எல்லாமே தப்பு தப்பாக போயிட்டுருக்கு.
ஆ.
நூறுரூவா கிடைச்சா போதும் நிம்மதியாக வாழ்ந்த காலங்கள்லாம் இருக்குங்க.
கண்டிப்பா.
எங்கள் வீட்டு பக்கத்தில் இன்னமும் எங்கள் எங்கள் வாத்தியார்லாம் பார்த்தோன்னா எனக்கு வந்து பயமாக தான் இருக்கும். அவர் அடித்த அடி தான் எனக்கு ஞாபகம் இருக்கும்.
ம்.
அவர் மாத சம்பளமே வெறும் அஞ்சாயிரரூவா.
சூப்பராக ஒரு ரெண்டு கிரவுண்டில் ஒரு வீடு கட்டி வச்சிருக்காரு மனுஷன். அவருக்கு அந்த அவர் வாத்தியார் வேலை பார்த்து சம்பாரித்து பண்ண உருப்படியான ஒரு வேலை என்னென்னா, ஒரு வீடு கட்டி வச்சிருக்காரு, பிள்ளைகளை வந்து கல்யாணம் முடிச்சு வச்சிருக்காரு. கடைசி காலத்தில் ரிட்டையர்மெண்ட்டு காசு வாங்கி பேரம்பேத்திகளோட சந்தோஷமாக காலையில் ஒரு டீ குடிக்கிறது, வாக்கிங் போகிறது, மாடி வீட்டிலேயே ஒரு சின்னதாக ஒரு பண்ணையை வச்சுட்டு வாழ்க்கை வாழ்றாரு. இப்படி ஒரு நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த இந்த கா இந்த கூட்டங்களுக்கு மத்தியில் இந்த ஆன்லைனு, அது பணத்தாசை, இந்த வீடு கட்டணும் அந்த வீடு கட்டணும், இவ்வளோ பெரிய விஷயத்த திணிச்சிருக்காங்க.
ம். இப்படியும் ஒரு
இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம ஒரு பக்கம் வந்து மக்களை நம்ம ஒரு விதத்தில் ஏமாளிகள் நம்ம என்ன சொன்னாலும் சற்று சிந்திக்கணும்.
ம்.
இப்போ நானும் அதில் ஏமாந்துருக்கேன், நான் இல்லைன்னா சொல்ல யோக்கியெல்லாம் கிடையாது, நான் ஏமாந்தனால எனக்கு தெரிஞ்சது.
ம். ம்.
இப்போது ஒரு இடத்துல வந்து online rummy, இப்போ ஒரு ரிலையன்ஸ்னால் ஓனர் யார்? அம்பானின்னு தெரியும்.
ஆமா.
இப்போ இந்த கம்பெனியாக இவங்களுக்கும் இந்த ஓனர் இருக்காருப்பா, மேக்டொனால்ட்ஸாக இவங்களுக்கு இந்த ஓனர் இருக்காருப்பா, இவர் தான்ப்பா ஆரம்பிச்சு வச்சார். ஒரு ஒரு சரக்கு, ஒரு ஓல்டு மங்க் சரக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இவர் தான்ப்பா ஓனர், இவர் தான்ப்பா ரெடி பண்ணுறாருங்கிறது தெரியுங்க.
ம்.
ஒரு சிகரெட் பாக்கெட்னா ஹச்சி வெல்ஸ்னு ஒரு பேர் போட்டிருக்கோம், இவர் தாங்க பண்ணான்னு. ஆன்லைன் ரம்மியோட ஓனர் யார்? இத்தனை ஆப் இருக்குல்ல, இத்தனை ஆப் டெவலப்பர் இருக்காங்கல்ல, இத்தனை ஆப் டெவலப்பரு இவ்வளோ காசு கொடுக்குறாங்கல்ல, இதில் யாராவது ஓனர்னு தெரியுமா? இதில் யாராவது ஸ்கேம் நடக்குது, சூதாட்டம் நடக்குது, கஸ்டமர் கேருக்கு நம்பர் இருக்கா அந்த ஆப்பில்?
கிடையாது. ம்.
சரி, இவங்கெல்லாம் வந்து இந்த நடிகர்கள்லாம் நடிக்கிறாங்களே, இவங்களுக்காவது யாருக்காவது தெரியுமா அந்த ஓனர் யாருன்னு?
ஹெல்ப்லைன் கூட கிடையாது.
சரி, இந்த நடிகர்கள் நம்பி இறங்கியிருக்காங்களா மக்கள்? இவங்க போய் நின்று அங்கே போய் பேசி, யோ உன்னை நம்பி தான் நான் வந்தேன், ஓனர் நம்பர் கூட நான் பேசணும் அப்படின்னா பேச முடியுமா? என்ன எந்த அடிப்படையில் வந்து உயர்நீதிமன்றம் online rummy சூதாட்டம் கிடையாதுங்கிறீங்க?
ஆமா. இது ஒரு பெரிய ஸ்கேம் தான்.
தெரியாது உங்களுக்கு. இன்னொரு சொல்ல போனால் எல்லாருக்கும் பணம் தேவை, அரசியல் பண்ணுறதுக்கு பணம் தேவை, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பணம் தேவை. இங்கே பணத்தோட ஃப்ளோட்டிங் வேணும். முன்னாடிலாம் சுவிட்சர்லாண்டில் வந்து பணத்தை கொண்டு போய் போட்டாங்க அப்படிங்கிற அந்த காலம்லாம் மாறி போச்சு.
ஆமா.
இப்போல்லாம் நிறைய பணங்கள் வந்து ஃப்ளோட்டிங் மணின்னு சொல்லுவாங்க, அதாவது சுற்றிக்கிட்டே இருக்கும், நம்ம கண்ணிலே வராது, ஆனால் சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரியான ஒரு ஆப்பாக தான் இதை நான் பார்க்குறேன். இந்த ஸ்கேம் எல்லாமே வந்துட்டு கண்ணுக்கு தெரியாத நிறையா பினாமிஸோட குரூப் ஆஃப் இதில் அலிகேஷன்ஸில் நடக்கிற ஒரு பெரிய ஸ்கேம் தான் இது.
நிச்சயமா.
யாருடைய பணம் இப்போ டாஸ்மாக்கில் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்து ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறான்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபாய் கொண்டு போய் அங்கே கொடுத்த உடனே இவன் உழைப்பும் அவனுக்கு வந்துட போகுது, அவன் உழைச்ச காசும் அந்த அரசாங்கத்துக்கு வந்துட போகுது. அதே மாதிரி தான் இவன் சம்பாதிக்கிற காசில் இவன் என்னதான் சம்பாரிச்சு எவ்வளோ தான் சேர்த்து வச்சாலும் அந்த காசு வந்து திரும்பவும் வந்து உள்ளே வேணும் அப்படின்னா இது மாதிரியான ஆசை வார்த்தைகளை தூண்டி இந்த பணங்களும் உள்ளுக்கே தான் சுத்த போக போகுது, வெளியில் எங்கேயும் போக போகிறது கிடையாது.
ம்.
இது எவ்வளோக்கு உள்ள ஃப்ளோட்டிங்கில் இருக்கோ அவனுக்கு தேவைப்படும் போது அதை வித்ட்ரா பண்ணிக்க போகிறான்.
ஆமா. ஆனா வந்து நீங்க சொன்ன மாரி இது ஒரு மைண்ட் கேம் அப்படின்னு சொல்லி இதை இப்போ வந்து ஓகே அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. பட் ஆனா நீங்க கேட்ட மாதிரி இதுக்கு வந்து எந்த ஒரு பெர்ஃபெக்டான இவங்க தான் இந்த இதில் ஒரு பிரச்சனையா இவங்கள போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு சோர்ஸும் இல்லை இல்லையா? அது மைண்ட் கேமாகவே இருந்தாலும் சூசைடுக்கு தள்ளப்படுது, நிறைய மணி லாஸ் ஆகப்படுது, ஒரு ஃபேமிலியோட தரத்தையே குறைச்சி கொண்டு வருது அப்படின்னு சொல்லும்போது இந்த கடன்னு சொல்லி இறந்தும் போகிறாங்க நிறைய பேர். சில பேர் வந்துட்டு ஜெயிச்சிடுறோம் பட் காசு வரமாட்டேங்குதுன்ற ப்ராப்ளமும் இதில் இருக்குது. அப்படி இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது லாட்ரியை தடை செஞ்ச கவர்மெண்ட் இதை ஏன் தடை செய்யலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கவர்மெண்ட்டுக்கு இதில் ஏதாவது ஒரு ப்ராஃபிட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இது ஒரு கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லக்கூடாது, ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டையுமே சொல்லணும்.
ம். ம்.
ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டையுமே சொல்லுங்கள். இன்றைக்கெல்லாம் வந்து நூதன திருட்டுங்கிறது வந்து ரொம்ப சாதாரண விஷயங்க. முன்னாடியெல்லாம் வந்து பெரிய ட்ரஸ்ட்லாம் வந்து ஃபண்டு ஃபண்டு ஃப்ளோ இருக்கும் ஃபாரின். இப்போ அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் பேன் பண்ணிட்டாங்க. ரிலீஜியஸ் பேசிஸில் இருக்கிற ட்ரஸ்ட்டில் வந்து ஃபண்டு வரும், அதுக்கு டேக்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த ட்ரஸ்ட்லேருந்து ஃபண்டு ஃப்ளோ பண்ணி இப்போ எலெக்ஷன் டைமு ஏதாவது எமர்ஜென்சி டயத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு.
ம்.
இப்போ எல்லா கேட்டுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ அந்த பணத்தை நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போனாலும் ஒரு அக்கௌண்டபிலிட்டி, உள்ளே எடுத்துகிட்டு வந்தாலும் அக்கௌண்டபிலிட்டி.
ம். ம். ம்.
பட் ஆன்லைன் ரம்மியோட அமௌண்ட் அக்கௌண்டபிலிட்டிக்கு வரவே வராது.
ஆமாம், ஒன்றுமே இல்லை.
என்ன அக்கௌண்டபிலிட்டி சரிங்களா? ஏதாவது ஒரு ஜிஎஸ்டியில் போய் ஏதாவது பண்ண முடியுதா? இதுக்கு என்ன ஜிஎஸ்டி இருக்குது? இப்போ நீங்கள் போய் நான் போய் இப்போ ஆர்டிஐயில் போய் எடுத்து இது மாதிரி ஆன்லைன் ரம்மியில் இத்தனை ஆப், எத்தனை ஆப் இருக்குது, எத்தனை ஆப்லேருந்து இது வரைக்கும் ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்திருக்கு, இதுக்கு டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்களே எவ்வளோன்னு போய் நான் கேட்கட்டுமா?
ம்.
ஒருத்தவங்களுக்கும் தெரியாது எவ்வளோ வருது, யார் வருது, அதுக்கு ப்ரொப்ரைட்டர் யார், அதோட ஷேர் ஹோல்டர் யார், அதோட வெண்டர் யார், அதோட வெண்டர் கேபிட்டலிஸ்ட் யார், எதுவுமே தெரியாது.
ஆமாம். ம்.
ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சூதாட்டம். அந்த நூதன சூதாட்டத்தில் நம்ம தான் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக
எந்த போனீங்கனாலும் நீங்கள் அதை அதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒரு சுழல் இது.
உங்களோட ஆசையை தூண்டி உங்களை ஏமாற்றி உங்களை கொண்டு போய் உட்கார வச்சு உங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கி உங்களை சாவடிச்சு, அவங்களுக்கு தேவை பணம்.
ஆமாம்.
அது சுற்றி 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 எப்படி இருந்தாலும் வந்துடும். ஸோ இவங்களுக்கு தேவை இந்த பணத்துக்குனால இது வந்து அரசாங்கம் தடை செய்யுதா அப்படின்னு கேட்டால், அரசாங்கம் ஒரு தடவை நம்ம ஊரில் வந்து ஒரு தடவை பேன் பண்ணாங்க. ஆனால் இதுக்கு வந்து கோர்ட்டில் வந்து இது பண்ணிட்டாங்க.
ம்.
நம்ம ஊரில் தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ரேஸ் கோர்ஸ், கிண்டி ரேஸ் கோர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரேஸ் கோர்ஸில் வந்து இந்த குதிரை பந்தயம்ங்கிற ஒரு விஷயத்த குதிரையை வதைப்படுத்துகிறோம்.
ம். ம்.
அதே சமயம் நிறைய பேர் வந்து அந்த குதிரை தோத்துருச்சுன்னா அதை சவுக்கால் அடித்து அதை கொலை பண்ண இதெல்லாம் இருந்தது.
ஆமாம். ம்.
அதை தடை செஞ்சு அண்ணா பீரியடில் அதை தடை செஞ்சு அதுக்கப்புறம் வந்து அந்த குதிரை பந்தயத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு இருந்த தமிழ்நாடு. அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா லாட்ரி சீட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி லாட்ரி சீட்டு இப்போல்லாம் ஒருத்தர் லாட்ரி மாட்டேன்னு சுற்றி தருவார்.
ம்.
அப்போ கே ஏ சேகர்லாம் ஒருத்தர் இருப்பார். தெருவுக்கு தெரு லாட்ரி சீட்டு பெரிய கோடி சொன்னவே ஆகிட்டாங்க.
ம்.
எங்கே போனீங்கன்னாலும் லாட்ரி சீட்டு. ஒருத்தர்லாம் எனக்கு தெரிஞ்சு அப்போயே ஒரு லட்ச ரூபாய் கொண்டு போய் விட்டேன். எங்கள் வீட்டில் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த ஆளுக்கு நாற்பது வயசு, பொண்டாட்டி கழுத்தில் போட்டு வச்சுருந்த நகை நாற்பது நம்ம ஒரு லட்ச ரூபா இருக்கும். கொண்டு போய் பூராத்தையும் அடகு வச்சு இந்த சீட்டில் வாங்கிடுவோம், இந்த சீட்டில் வாங்கிடுவோம், இந்த சீட்டில் வாங்கிடுவோம், இதை விற்றா ஐயாயிரம், இதை விற்றா அஞ்சு லட்சம், பத்து லட்சம்னு போட்டு சீட்டில் வாங்கி ஒட்டுமொத்த காசெல்லாம் காலி பண்ணி குடும்பம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் லாட்ரி சீட்டை வந்து கலைஞர் பிள்ளை எல்லாமே ஸ்டாப் பண்ணாங்க. இதெல்லாம் நடந்துச்சு.
பட் இதுக்கு வந்து ஃபுல் ஸ்டெப்பு எடுக்க பண்ண முடியலை. ஏன்னா இங்கே எல்லாருக்குமே பணம் தேவைப்படுது.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் ஸ்ட்ராங்காக கன்சிஸ்டண்ட்டாக இது வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ண முடியாத சூழ்நிலை.
ஆ. ம்.
ரெண்டாவது, கண்ணுக்கு தெரியாத இந்த கிருமியை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
முடியாது.
இது யார் ஓனர்ன்றதை முதல்ல கண்டுபிடிங்க.
இது வந்து நம்ம மேடை போட்டு பேசுறனாலயோ, இது பண்றனால அவங்க
நீங்கள் ஆன்லைன் ரம்மியில் மக்கள் வந்து சாகுறாங்கன்னா online rummy நீங்கள் தடை செஞ்சிட்டீங்க, ரைட்டு.
ம்.
டார்க் வெப்பில் online rummy ஓப்பன் பண்ண முடியாதா?
ம்.
நான் வெறும் rummy மட்டும் சொல்லல, இருக்கிற எல்லா எத்தனை ஆன்லைன் கேம் இருக்குது டார்க் வெப்பில்.
ஏன்னா இதுக்கு நம்ம கிளப் கல்ச்சரும் வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
கிளப் கல்ச்சர்லயும் நெறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தும், அத வந்து மூடுறதுக்கு நைட் டைம்ல வந்து நெறைய ரைடு வந்திருக்கு. என்னதான் இருந்தாலுமே எல்லாமுமே இன்னுமே ஒரு சில இடங்கள்ல சீக்ரெட்டா இயங்கிட்டு தான் இருக்கு. அது இன்னுமே ஈஸி ஆக்குற மாரி, வேணாம் நீங்க அங்கெல்லாம் போய் கஷ்டப்படாதீங்க. இந்தா ஃபோன்லயே விளையாடுங்கன்னு சொல்லி எல்லாரையும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சு ஒரு சொகுசுன்ற பேர்ல அவங்கள கொல்ற மாரியான ஒரு சமுதாயத்த உருவாக்கி வச்சிருக்காங்க.
இப்போது நான் வந்து நான் கடன் வாங்கி நான் கடன் பட்டு கஷ்டப்பட்டேன்னா எனக்கு வலிக்குதுன்னா சரி பரவாயில்ல, நம்ம தான் வாங்கினோம், நம்ம கடன் பட்டு நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நான் கடன் வாங்கி உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அந்த கடனை பூரா அழிச்சு கட்ட முடியாமல் கஷ்டப்படும் போது நீங்கள் ஓடி போயிட்டீங்கன்னா, எப்படி நானும் சாப்பிடல அவனும் சாப்பிடல, அந்த காசை வாங்கி வேஸ்ட்டாக போச்சேடா அப்படின்னும் போது அந்த வலி அதிகமாக இருக்குது தெரியுமா?
ம். ம். ஆமா.
இப்போ ஆன்லைனில் அதுதான் பிரச்சனை.
ம்.
இப்போ என்னன்னா, ஃபிசிக்கலாக விளையாடும் போது சுற்றி நாலு பேர் விளையாடுறோம் அப்படின்னா இவன் காசு வந்து rummy விளையாடுறதுக்கு யாராவது rummy தான் விளையாட போகிறான், இதுக்கு தான் காசு கேட்குறான் அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
தெரியும் போது நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க, நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, ஏய் வேணாண்டா காசு போயிருண்டா அது பண்ணுவாங்க. அதையும் தாண்டி யாராவது ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்தாலும் விட்டுட்டாலும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்.
ஆமா, ஆமா.
ரெண்டாவது, ஃபிசிக்கலாக விளையாடும் போது தோத்துருமா ஜெயிச்சிருமான்னு கெஸ் பண்ண முடியும்.
ம்.
இப்போ ஆன்லைனில் போது இப்போ வெளியில் அவன் எப்படி தெரியுமா கேட்பான், டேய் அர்ஜென்ட்டாக எனக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போகணும், அதுக்கு போகணும், ஆயிரம் பொய் சொல்லணும், டேய் எனக்கு உடனே ஒரு லட்ச ரூபா வேணும், எனக்கு உடனே ரெண்டு லட்ச ரூபா வேணும், இந்த இந்த இடத்துக்கு நம்மளை தள்ளப்படும், அது தள்ளும்.
ஆமா.
அந்த ஸ்கேம் நம்மளை தள்ளும்போது என்னென்னா நம்ம ஜெயிச்சிருவோங்கிற அந்த ஆசை வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்மளும் வந்து அந்த இடத்துல யோசிக்காமல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது சரி தப்புன்னு நமக்கு அப்போ தோணவே தோணாது.
ம்.
நம்ம இப்போ விட்ட காசு எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நம்ம என்னென்னமோ பண்ணுவோம்.
ஆமா.
அப்போது ஒரு ஒரு லெவலுக்கு மேலே இருக்கிற எல்லா காசையும் கொண்டு போய் போட்டுட்டு அது ஒன்றுமே இல்லை, இதுக்கு மேலே நமக்கு சோர்ஸ் இல்லைன்னும் போது தான் நம்ம மூளைக்கு உரைக்கும்.
ஜீரோக்கு வந்து நிக்கும்போது.
அப்போ சுற்றி பார்க்கும்போது நம்ம பின்னாடி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும், அந்த கடன்காரன் லிஸ்ட்டு.
ஆமா, ஆமா.
இந்த லிஸ்ட்டுனால வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுவோம்னா, இவனையும் கடன்காரன் ஆகிட்டோம், நம்மளும் கடனாளி ஆகிட்டோம், நம்ம பணமும் போயிடுச்சு.
ம்.
இப்போ இவனுக்கு எப்படி கொடுப்போங்கிற பயத்தையும் தாண்டி அவன் அவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கிற அந்த பயம் சேர்ந்து வந்து இவன் சூசைட் பண்ணிட்டு போயிடுவான்.
கண்டிப்பா.
இப்போ இவனுக்கு நம்பி கொடுத்தவங்க எல்லாருமே மாட்டிக்குவாங்க. இப்போ இவங்க தான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
ஆமா.
இப்போ இவன் பண்ண பாவம் மட்டும் இல்லாமல் இவனை சுற்றி இருக்கணும் பாவம் அப்படின்னா இந்த ஆன்லைன் ரம்மியை இப்படி ஒரு கேமை இந்த நடிகர்கள் ஏன் ப்ரொமோட் பண்ணணும்?
ம்.
நீங்கள் நான் ஒரு லிரில் சோப்பு ஒன்று ப்ரொமோட் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ஆடுக்கு வந்து இந்த சரவணா ஸ்டோருக்கு ஆடுக்கு ஓனர் வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்னா யாருமே வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லவே இல்லையே.
கண்டிப்பா தப்பு. ம். ம், ம்.
விஜய் கோகோலா ஆடுக்கு வந்தார், அஜித் நெஸ்கபி சன்ரைஸ் ஆடுக்கு வந்தார், நம்ம யாருமே அது வேணாம்னு சொல்லலையே.
ஆமா. ம். ம்.
பட் இது வேண்டாமே, இது இது தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷனில் இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமா.
ஐ படத்தில் விக்ரம் வந்துட்டு இந்த ஐஸ்கிரீம் பேர் பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது, அதனால் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது ஒரு பிரச்சனை தெரியுமா?
ஆமா.
அது மாதிரி அவங்க சொல்லிட்டு போகலாமே, இதில் உங்களுக்கு என்ன காசு இருக்குது?
ம். கண்டிப்பா சொல்லலாம். ஒரு விஷயம் ஒரு ஆட ப்ரமோட் பண்றது தப்பு கிடையாது. பட் இன் டீட்டெயில் ஒரு ரிசர்ச் எடுத்து, அதனால மத்தவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லன்னா செய்றது ஒரு நல்ல விஷயம் தான்.
இப்போ நீங்கள் காசுக்கு நீங்கள் ஒன்று பண்ணிட்டீங்க. சரத்குமார்லாம் ஒரு ப்ரெஸ் மீட்டை போய் கேட்டோம், இது மாதிரி ஆன்லைன் ரம்மிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்னும் போது, நீங்கள் ரம்மிக்கு மட்டும் எதுக்கு இது பண்ணி பேசுகிறீங்க? அப்படிலாம் பார்த்தா இங்கே வந்து டிராஃபிக் கல்ச்சர் இருக்குது, அதே மாதிரி ட்ரக் கல்ச்சர் இருக்குது, அதே மாதிரி வந்து இந்த டாஸ்மாக் கல்ச்சர்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் எதுக்கும் பேச மாட்டேங்கிறீங்க, இதுக்கு மட்டும் ஏன் பேசுகிறீங்க?
ம்.
நாங்கள் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட முன்வைக்கிறோன்னா பதிலுக்கு இன்னொரு கேள்வி கேட்கறது வந்து சரியான உதாரணம் கிடையாது.
ஆ. ம்.
அது ஒரு சமூகத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கும்போது ஒருத்தர் பேசுகிறது சரியான பேச்சும் கிடையாது.
கண்டிப்பா.
இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களால் ஒரு பத்து பேர் யோசிப்போம், அந்த பத்து பேரால் ஒரு நாலு பேர் அடுத்து யோசிப்போம்.
ம்.
இது இப்படித்தான் வளருமே தவிர நாங்கள் அதை ஸ்டாப் பண்ணணும், இது இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னா நீங்கள் முதல்ல இதிலேருந்து ஸ்டாப் பண்ணி ஆகணும்.
ஆமா.
யாரோ ஒருத்தனாவது மாறணும்ல. நீ அவனை நிறுத்த சொல்லு, நானே இந்த நாய நாயகன் டைலாக்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
ஸோ இந்த வெட்டி நியாயம் பேசுகிறத விட்டுட்டு இவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. நம்ம எல்லா எல்லா நடிகர்களும் எடுத்தோடனே அப்படியே born with gold spoon silver ஸ்பூன்லாம் கிடையாதுங்க.
ம்.
அடிபட்டு மிதிப்பட்டு ஐஸ்வர்யா ராஜேஷ்லாம் எனக்கு தெரிஞ்சு ஹவுசிங் போர்டில் இருந்து கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ போய் அதுக்கடுத்து தான் வந்திருக்காங்கல்ல.
ஆமா.
அவங்களுக்குலாம் தெரியும்ல கீழே ஒரு ரூபானாலும் எவ்வளோ கஷ்டம்னு.
கண்டிப்பா.
அழகாக அது வந்து சிம்பிளாக உட்காந்து இந்த இதெல்லாம் இருக்குது வேண்டாம், சம்பாதிக்க காசே போதும், there is no easy money அப்படின்னு சொல்லி அவங்க புரிய வச்சு இதெல்லாம் வேண்டாம் பண்ணாதீங்க.
எஸ்.
இவங்க செல்ஃபாக ப்ரொமோட்டே பண்ணலாம். இல்லை உங்களுக்கு த்ரெட்டிங் த்ரெட்னிங் வருது அப்படின்னா கண்டு காணாமல் விட்டுட்டு போகலாம்.
ஆமா.
அதுவே கொஞ்சம் வழக்குணிஞ்சு போயிடலாம்.
ஏன் சினிமாக்காரங்களுக்கு இல்லாத த்ரெ த்ரெட்டிங்கே கிடையாது. அதுலயும் தன்னை பத்தி பேசுறப்போ வரக்கூடிய அந்த ஒரு ஆதங்கம், அதுக்காக போடக்கூடிய லைவ் வீடியோஸ் பண்ணும்போது சொ சொசைட்டிக்காக கண்டிப்பா ஒரு விஷயம் பண்ணலாம். நிச்சயமா பண்ணலாம்.
இதனால் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னா இதனால நான் என்ன கேட்டுக்கிறதுனா, நீங்கள் பல பேரோட பாவத்தை சம்பாதிக்கிறீங்க.
ஆமா.
நீங்கள் கோடிகள் சம்பாதிக்கிறது முக்கியம் கிடையாது. சாகும்போது பாவம் இல்லாமல் சாகிறது தான் முக்கியம்.
கண்டிப்பா.
அது எத்தனை பேருக்கு முடியுங்கிறது தெரியாது, எத்தனை பேர் அந்த வரம் வாங்கி வந்திருப்பாங்கன்னு தெரியாது.
நிச்சயமா.
சாகும்போது கண்ணை ஒன்றா நிம்மதியாக தூங்குற மாதிரி செத்தோம்னா அதுவே ஒரு வாழ்க்கையில் கிடைக்கிற மிகப்பெரிய வரம்.
ம்.
அது வருமா வராதாங்கிறது இவங்க இங்கே நடந்துக்கிற இதை பொறுத்து தான் இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் செயல் தான். ஸோ அந்த செயலை மாற்றினா நல்லாயிருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி. அழகா சொன்னீங்க. கண்டிப்பா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நமக்குள்ள ஒண்ணு இருக்கு இல்லையா? அது எழுப்பி சொன்னா மட்டும் தான் நமக்கு புரியும். நாலு பேர் சொல்றதுனால புரிய போறது கிடையாது. ஸோ எல்லாருக்குமே இந்த விழிப்புணர்வு வந்தா நல்லாயிருக்கும். ஆ இந்த ஒரு விஷயம் மெயினான டாபிக் அப்படின்னு நினைக்கிறேன். இது எத்தனை பேருக்கு ஒதுக்கப்படுற ஒரு டாபிக்கா இருக்கும்னு தெரியல. பட் கண்டிப்பா நிறைய பேர் ஆன்லைன்ல மாட்டிட்டு இருக்கவங்க நம்ம வீடியோ பார்த்தாவது கொஞ்சம் தெளிவாங்க அப்படின்னு நம்புறேன். ரொம்ப நன்றி.
Thank you.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.